NextGen view பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட தொடர்ந்து ஆதரவு, உங்களோட ஆதரவை பொறுத்து தான் எங்களுடைய வலையொலியோடைய செயல்பாடுகள், எங்களோட முன்னெடுப்புகள் இதெல்லாம் இருக்கும். ஏன்னா இதில் பொருளாதாரமும் உள்ளே இருக்குது. அதனால் உங்களுடைய முழு ஒத்துழைப்பு வேணும். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வணக்கம்.
வணக்கம் சார்.
நாம் தமிழர் கட்சி கடந்த ஆறு மாதங்களில் மண் சார்ந்தும் மக்கள் சார்ந்தும் மக்களுடைய வாழ்வியலுக்கு என்னெல்லாம் முக்கியமோ அதை வந்து ரொம்ப தீவிரமாக ஒரு ஆறு மாநாடுகள் மூலமாக முன்னெடுத்தாங்க.
ம்.
அதாவது ஆடு மாடுகள் மாநாடு, மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை, மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, தண்ணீர் மாநாடு, கடலம்மா மாநாடுன்னு சொல்லி அந்த ஆறு மாநாடுகளும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதான். எதையுமே நீங்கள் பிரித்து இது இல்லாமல் அது இல்லை, அது இல்லாமல் இது இல்லை, இது எதுவுமே இல்லாமல் நாம இல்லைன்றது தான் இந்த மாநாடுகளோட முக்கிய நோக்கமே.
ஆமா. ம்.
ஆனால் இந்த ஆறு மாநாடுகளையும் மிகப்பெரிய பொருள் செலவில், மிகப்பெரிய நம்மளோட கட்சி மக்களுடைய ஆதரவு இதெல்லாம் இருந்தது. ஆனால் இதை மக்களுக்கு கொண்டு சேர்ந்துடக்கூடாது, இந்த கருத்துக்கள் வந்து போய் சேர்ந்துடக்கூடாதுன்றதுல ஆளுங்கட்சி ரொம்ப தீவிரமாக இருந்தோம். அந்த ஆளுங்கட்சியோட உந்துதலின் பேரில் அவங்க கொடுத்த வாய்க்கரிசின்னு சொல்லுவாங்க, அந்த காசுக்காக இந்த ஊடகங்கள் எதையுமே அதை மக்கள்கிட்ட கொண்டு பெருசாக சேர்க்கலை. ஆனால் சின்ன சின்ன சாதாரண அந்த நடிகர்கள் பேசுறதையோ இல்லை நடிகர் கட்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ சின்ன சின்ன ஒரு அவர் மூச்சு விட்டா கூட அது ஒரு பெரிய பேசு பொருளை ஆக்கக்கூடிய இந்த ஊடகங்களை பற்றி என்ன சொல்றது?
ஊடகங்களை பத்தி சொல்றதுக்கு ஒரு சிறிய உதாரணம். ஆனா அந்த சிறிய உதாரணத்துல நான் சொல்ல போற மனிதர் ஒரு மாமனிதர், நல்ல ஒரு அஹ், எடுத்துக்காட்டு. அஹ், அரசியலுக்கு நல்ல அரசியல் கூட கொண்டு வரணும்னு நினப்பு இருந்த ஒரு மனுஷனே அஹ், சாகடிச்ச அஹ், வெற்றி வந்து ஊடகத்தை மட்டும்தான் சேரும். அதனால தான் வந்து மற்ற கட்சிகள் வந்து அதை வந்து ஒரு மறைமுக ஆயுதமா வந்து பயன்படுத்துனாங்க. அந்த உதாரணம் வேற யாரும் இல்லை, மறைந்த புரட்சி ப- கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான். அவருடைய அரசியல் வாழ்க்கையை காலி பண்ணதுல மீடியா விட மீடியா விட பெரும் பங்கு வந்து யாரும் வகித்திட முடியாது. ஏன்னா அஃப்கோர்ஸ் திமுக வந்து அவங்களுக்கு நிறைய இடத்துல வந்து காலை வாரி விட்டு அது மாதிரியான காரியங்களை செஞ்சாலும் மீடியாவுடைய துணை இல்லாமல் அவங்க அவ்வளோ தூரம் அவருடைய இமேஜை டேமேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாக தான். ஆனால் மீடியா வந்து அவரை ஒரு கோமாளியாக காமிச்சு அவருடைய அரசியலை காலி பண்ணுற மாதிரி ஆனால் திட்டங்களை கூட நாம் தமிழருக்கு வைத்திருந்தால் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இந்த மீடியாவை பார்த்து அன்னைக்கு அந்த ஐயா துப்புனது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம் தான் நினைக்கிறேன். இன்னைக்கும் துப்புற மாதிரி தான் நான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
அவங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லையே, எந்த மாற்றமும் இல்லை.
எந்த மாற்றமுமே வரப்போறதில்ல.
அவங்களோட ஒரே நோக்கம்
வாய்க்கரிசி நீங்க சொன்ன மாதிரி தான்.
வயிற்று பசிக்கு தான். இது என்ன புரியல எனக்கு.
இல்ல, அதுக்காக நம்ம என்ன உணவு, அதாவது வயிற்று பசிக்காக என்ன உணவு சாப்பிடணும்னு ஒரு அறிவு இருக்கிற மாதிரி என்ன மாதிரி சம்பாதிக்கணும்னு ஒரு அறிவு இருக்கணும் ஒரு அடிப்படை மனிதனுக்கு.
ஆமா, நம்ம எதை எதை கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்களா என்ன?
அந்த அறிவு ஆ அப்படிங்கிற மாதிரி எது வேண்டுமானாலும் காசாக்கலாமான்ற அறிவு இருக்கணும். அதனால அந்த அறம் இன்னைக்கு மீடியாவில் கண் அந்த நாலாவது தூண் அப்படின்னு சொல்ற மீடியாவில் செத்து போச்சு, இறந்தே போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
உடஞ்சிருச்சு, உடஞ்சி போச்சு. இப்போ முக்காலியா தான் இருக்குது, முக்காலி தான்.
முக்காலியா தான் இருக்கு. அதுக்கு கூட உதவுமான்னு தெரியல எனக்கு உண்மையாவே. ஏன்னா அவங்க உண்மையா ஜெர்னலிசம் படித்த ஆட்கள் எல்லாம் உயிரை கூட கொடுத்துருக்குறாங்க ஒரு விஷயத்த வெளிக்கொண்டு.
ஆமா, எவ்வளோ தன்னோட உயிரையோ துச்சமா மதிச்சு தான் உயிரை பணயமா வச்சு எத்தனை பேர் உயிரை கொடுத்துருக்குறாங்க. அதுல நான் அவங்களெல்லாம் நம்ம போற்றுதலுக்குரியவங்க. இவ் இந்த சாக்கடையில அவங்களோட பேர் புகழ் அழிஞ்சிடக்கூடாது.
ஆமா ஆமா அத அதனால
அதுல நம்ம அதுல நம்ம மாற்று கருத்துல எல்லாரையும் ஒட்டு மொத்தமா நம்ம அதை சொல்லலை.
ஆமா
இன்னும் வந்து இன்னைக்கும் அது அன்னைக்குன்னு இல்லை, இன்னைக்கும் ஒரு சிலர் வந்து உண்மையிலேயே தியாகமா அதை ஒரு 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 சம்பாதிக்கிற தொழிலா இல்லாம ஒரு எப்படி வந்து இன்னைக்கு ஆசிரியர் பணியெல்லாம் கூட வந்து சம்பாதித்த பணத்து பணத்திற்கான தொழில் ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கும் ஆசிரியர் பணியை ஒரு சேவையை செய்யக்கூடிய எத்தனையோ ஆசிரியர்கள் இருக்கிறாங்க.
இருக்கு.
அவங்களுக்கெல்லாம் நம்ம சிறந்தாழ்ந்த வாழ்த்துக்கள், வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கலாம். ஏன்னா அது நிருபர்களாக, ஊடகவியலாளராகட்டும், ஆசிரியர்களாகட்டும்.
ஆனா இந்த தொண்ணூறு சதவீத அறம் இல்லாதவர்களால அவங்களுடைய சேவையும் வந்து ஒரு அர்த்தம் இல்லாதமா ஆயிடுது.
ஆமா, நிச்சயமா.
அதுதான் வருத்தக்கூடிய வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு.
அதாவது ஒரு துளி தானே விஷம் தேவை. ஒரு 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 குடத்துல இருக்கிற பாலை விஷமாக்கிறதுக்கு ஒரு துளி விஷம் போதும் இல்லை. அப்ப எவ் நல்ல ஒரு ஆற்றுமை உள்ள நல்ல சேவை மனப்பான்மை உள்ளவர்களை இந்த சாக்கடைகளால அவங்கெல்லாம் மறைக்கப்படுறாங்கன்றதான் மனவேதனையான ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த ஆறு மாநாடுகளுடைய அந்த சாராம்சங்களை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்காத இந்த ஊடகங்கள், இதனால உங்களுக்கு வாக்கு வந்துருமா வாக்கு வந்துருமான்னு சொல்லி கேள்வி ஒவ்வொரு மாநாட்டுக்கும். மரத்தோட பேசினா உனக்கு வாக்கு வந்துருமா, மாட்டோட பேசினா வாக்கு வந்துருமா, வாக்குக்காக அரசியல் நடத்திய கட்சிகளோடையே இவனுங்க பழகுனதுனால மக்களுக்கான மண்ணுக்கான அரசியலை எடுக்கிறவனை பார்த்தா அவங்களுக்கு வித்தியாசமாக தான் தெரியுது. அதாவது எல்லாருமே அம்மனமா ஓடும் போது ஒருத்தன் கோமணம் கட்டி ஓடனான்னு வச்சுங்களேன், அது எப்படி ரொம்ப வித்தியாசமாக பார்ப்பாங்களோ அது மாதிரி எல்லாம் இங்கே ஊழல் லஞ்சம் இதுக்கே ஊறி போன அரசியல் கட்சிகள் ஆயிட்டனால, அரசியல் கட்சிகள் மட்டும் இல்லை ஊடகங்களும் அப்படி ஆயிட்டனால
இல்ல, மக்களே முதல்ல அந்த வ- அந்த அந்த வலையில வந்து லைன் அப் ஆகி நிக்கிறதுனால இப்ப அதை பத்தி பேசுற தகுதி மக்களுக்கே இழந்துட்டாங்க.
அது அதுதான் அது இல்லை. அப்படி நம்ம நீங்க இதுல நான் ஒரு கருத்தை
அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்க, நமக்கு எது தேவை தேவையில்லைங்கிற அறிவை கடந்து அவங்களுடைய தனி தேவையை மட்டும்தான் மக்கள் ஃபோக்கஸ் பண்றாங்க.
இல்ல இப்ப நான் ஒரு
ஆனா நீரு, ஆகாரம், நிலம், ஆஹ் மரம் எல்லாமே அதுவும் சார்ந்துதான் நம்ம வாழ்க்கை இருக்குங்கிறத மறந்துடுறாங்க.
இல்ல அது சார்ந்து இல்ல, அது இல்லாம நம்ம இல்லைன்றத அவங்க ம் ஆமா ஆமா ஆமா
அதுதான் அது டிபெண்டன்சியை தான் நான் அப்படி சொல்றேன். ஆனா அவங்களுக்கு இப்ப தே அவங்களுடைய தனி தேவை வந்து பணமா மட்டும்தான் இருக்கு.
உணவு எப்படி இல்லாம நீ வாழ முடியாதோ அது மாதிரி இது இந்த அந்த ஆறும் இல்லாம நீ வாழவே முடியாது.
நான் பணம் இருந்தா தாங்க உணவே வாங்க முடியும் அப்படிங்கிற விதையை தான் விதைச்சிருக்கிறாங்க.
விதைச்சிருக்கிறாங்க. இதுல இந்த திராவிட கட்சிகளுடைய பெரிய பலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் ஊழல் செய்யறதுக்கு முன்னாடி மக்களை ஊழல்வாதியா மாத்திடுவான்.
ஆமா, நாளைக்கு அவங்க நான் நம்மள வந்து ஆதரிக்கணும்ல, ஆதரிக்கணும், கொஸ்டினும் பண்ணக்கூடாது.
ஆஹ் கொஸ்டின் பண்ணக்கூடாதுல்ல, கொஸ்டின் பண்ணக்கூடாது அப்படின்றப்ப ஆமா முதல்ல வந்து அவனை வந்து தகுதி இல்லாதவனா, கேள்வி கேட்கக்கூடிய தகுதி இல்லாதவனா, ஆஹ் இது ஊழல்னு சொல்லக்கூடிய தகுதி இல்லாதவனா, கையேந்திரதுக்கு தகுதி கையேந்திரதுக்கு மட்டும்தான் நீ தகுதியானவன், கை நீட்டி கேள்வி கேட்கறதுக்கு தகுதி இல்லை அப்படின்ற ஒரு உருவாக்கத்தை பண்றதுக்கு தான் இந்த திராவிட கட்சிகள் மக்களை வந்து முதல்ல கரப்ட் பண்ணிடுறாங்க, ஊழலாக்கிறாங்க.
அந்த தகுதி இழந்து விட்டா தானே. ஆமா,
அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் இலவசன்ற பேர்லையோ இல்லை ஓட்டுக்கு காசோ இந்த மாதிரிலாம் கொடுத்து பண்ணிடுறாங்க,
அறம் சார்ந்து ஒரு பொதுமக்கள் நின்னாலும், அறம் சார்ந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் நின்னாலோ, அறம் சார்ந்து ஒரு அரசியல்வாதியே நின்னாலும் அவங்களுக்கு இங்க பிழைப்பிடம் கிடையாது, போக்கிடம் கிடையாது. இது ஒரு கெட்ட நெட்வொர்க்கால உருவாக்கப்பட்ட ஒரு தேசமாகவும் நாடாகவும் மாத்துறதுக்கு உண்டான வேலைகள் தான் நடந்துட்டு இருக்கு. அப்போ இதுக்கு நடுவுல வந்து இந்த ஆட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது தனித்து நிப்ப நிற்பவங்களுக்கு, அது பொதுஜனமாகட்டும், ரிப்போர்ட்டர் ஆகட்டும், ஊடகவியலாளராகட்டும், பொலிட்டிஷியனாக கூட இருக்கட்டும், அவங்களுக்கு இங்கே வந்து பிழைக்கிறது கஷ்டம். அவங்களுடைய கருத்தை இங்கே ஊடுருவவே செய்ய முடியாது அப்படிங்கிறத.
பரவலாக்கிட்டாங்க. இந்த ஊழலை பரவலாக்கிட்டாங்க.
ஆமாம், அதுக்கு எதிராக இருக்கிறவங்க தான் அவங்களுடைய நெட்வொர்க் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ இவங்களால எவ்வளோ தூரம் போராட முடியும்?
அதாவது இங்க நியாயமாகவும் உண்மையாகவும் இருக்கிறவனை பார்த்து பார்த்து கேலி பண்ற விஷயம் தான் அதிகமாக இருக்குதே தவிர, ஆமா ஆமா வேற ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அறத்தையும் ஜனநாயகத்தையும் கொண்டுட்டா அப்புறம் வேற என்ன இருக்கு? அதை தாண்டி என்ன இருக்கு?
இன்னைக்கு நல்ல கண்ணு ஐயாவை எத்தனை பேர் போய் மதிச்சு பார்த்துருக்குறான்?
பார்த்துருக்காங்க.
ஐயாவுடைய பெ பெருமையை இன்றைய இளைஞர் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையே செய்யலையே, அப்புறம் எப்படி போய் பார்ப்பாங்க அப்படிங்கிற கேள்வி.
சரி, இல்லையே, அவ்வளவுதான் மறைக்கப்பட. இவங்களோட முக்கியம் வந்து இதுக்கெல்லாம் யாரெல்லாம் ஹைலைட்டா இருக்காங்களோ அவங்களாம் மறைச்சிருவாங்க. ஸோ ஹைலைட்டே கிடையாது.
வாழ்ந்து மறைந்தவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களுடைய வரலாற்றையும் அவங்களுடைய பங்களிப்பையும் அவங்களுடைய சேவையும் கொண்டு போய் சேர்க்கிற வேலை
இன்னைக்கு இது திராவிடத்தோடைய பெரிய ஒரு இது. நம்ம இவங்க ஒரு வரலாற்று உண்மையை மக்கள் மனசுல பதிய வைக்க முயற்சி பண்றது, ஊழல் பெருச்சாலி கருணாநிதி வந்து தூய்மையானவன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு போயிட்டு இருக்காங்க.
அது திமுக மட்டும் இல்ல, திராவிட கோட்பாட்டை சார்ந்த அனைவருக்குமே அதுல பங்குண்டு.
அதான் திராவிட, ஆ அதான் அது ஆமா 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 அதுதான் திகாவில இருந்து ஆரம்பிச்சு, திகாவில இருந்து திமுக, அதிமுக இவங்க எல்லாருமே வந்து ஊழல்லையும் பொய்யிலையும் புரட்டுலையும் மிகப்பெரிய பங்கு வகிச்சு இன்னைக்கு இந்த சமுதாயம் இந்த மாதிரி ஆகிறதுக்கு காரண கர்த்தாவே அவங்க தான்.
இல்ல
நல்ல உள்ளங்கள் எல்லாரையும் அழிச்சது இவங்க தான். இனி வர்றவங்கள காட்டாம முயற்சி பண்றது இவங்க தான். ஒரு நல்லாட்சியோ நல்ல மக்களோ இல்லை நல்ல சேவை செய்யறதுக்கு யாராவது வருவாங்க, அவங்கள முதல்ல அழுத்தணும்னு நினைக்கிறவங்களும் இந்த இவங்க தான்.
இவங்க தான்.
ஸோ இவங்க வந்து மக்கள் புரிதல் வரணும். அதுக்காக தான் இந்த ஆறு மாநாடுகளை தொடர்ந்து ஏழாவது மாநாடா இதுதான் வந்து கலங்கரை விளக்கமா, இந்த ஆறு மாநாட்டுக்கும் கலங்கரை விளக்கமே இந்த ஏழாவது மாடு மாநாடான மக்களின் மாநாடுன்னு சொல்லி பிப்ரவரி மாதம் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிறாங்க.
சரி,
இதுல வந்து இவ்வளவு நாள் கேட்டாங்க, இந்த ஆறு மாநாட்டில் என்ன ஆச்சு என்ன ஆச்சு எதுக்கு இது எதுக்கு இதுன்னு கேட்டாங்களா. இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் தாண்டா இது அப்படின்ற மாதிரி செருப்பால் அடிச்சு சொல்ற மாதிரி தான் அதுக்கு தலைப்பு வந்து அண்ணன் வச்சிருக்காரு, மக்களின் மாநாடுன்னு சொல்லி. அது வந்து இப்பயாவது இவனுங்க அதை உணர்வானுங்களான்றதுதான்.
அந்த கேள்விக்கு போறதுக்கு முன்னாடி மக்கள் வந்து நாம் தமிழர் தேவையா தேவையில்லையான்ற கேள்விக்கு தான் அவங்க மனசாட்சிக்கு பதிலாக பதில் சொல்லணும். ஏன்னா நாம் தமிழர் வந்து அடிப்படையில அவங்க ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கல அது வேற. ஆனால் அடிப்படையில நாம் தமிழர் நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையா இல்லையாங்கிற கேள்வியை அவங்க எழுப்பல. மனசார எழுப்பியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எது மக்களுக்கான கட்சி, எது அறம் சார்ந்து நிற்குது, ஏன் அது தனியா போராடி கொண்டிருக்குது அப்படிங்கிற உண்மை வந்து அவங்களுக்கு விளங்கும். அந்த கேள்வியை யாரும் கேட்கறதே இல்லை. எந்த கட்சியா இருந்தாலும் நமக்கு தேவையா, அது எந்த கட்சியா கூட இருக்கட்டும், நாம் தமிழர் எந்த கட்சியும் நமக்கு தேவையா தேவையில்லைன்ற கேள்வி எழாது. ஏன்னா அதுக்கு அந்த எழத்துக்கு சிந்தனை வருவதற்கு முன்னாடி முன்னாடியே அந்த வாய்க்கரிசியை கையில கொடுத்துட்றான், நீட்டிடுறான். அப்புறம் அந்த சிந்தனையே வர விடாம. அப்போ அந்த மக்கள் வந்து அவங்கள பத்தி மட்டும் யோசிக்க கூடாது, அடுத்த தலைமுறையை பத்தியும் யோசிக்கணும். நம்ம இன்னைக்கு இருக்கிறோம், வாழ்ந்துறோம், செத்துறோம், போயிடும். பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு இந்த நிலமும் நீரும் காற்றும் இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற கேள்வியை எழுப்பும் போது மட்டும்தான் நாம் தமிழர் தேவையா இல்லையா அப்படிங்கிற கேள்வி அவங்க எழுப்புவாங்க. அவங்க மனசுல எழும், தானாகவே எழும். அந்த கேள்வியின் உடைய பதில் தான் இந்த இத்தனை மாட மாநாடுகள் ஏன் போடப்பட்டுச்சு அப்படிங்கிற விடை.
அதனால அந்த ஆங்கிள் இருந்து அவங்க சிந்திக்கணும் அப்படிங்கிறது தாழ்மையான ஒரு கோரிக்கை தான். அதை வந்து அவங்களா சிந்திக்க வேண்டியது பரவாயில்ல, நம்ம அதை வந்து சுட்டி காமிச்சாதான் அவங்கள சிந்திக்க வைப்போங்கிற மாதிரி தான் இடத்துல தள்ளப்பட்டிருக்கோம், வேற வழி இல்லை.
நிச்சயமா. இல்ல இன்னைக்கு, ஆமா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்களுக்கு எவ்வ- எவ்வளவு வந்து இந்த ஊழலை வந்து சர்வ சாதனமாக்கியிருக்காங்கன்னா, ஆமா இதுல என்ன இருக்கு தப்பு, இதுல என்ன இருக்கு தப்புன்ற மாதிரி ஒவ்வொரு வேலை வாங்குறதுக்கும் ஒவ்வொரு தங்களோட தேவைக்கும் அந்த பணத்தை கொடுத்து அந்த சேவையை வாங்கிக்கிறாங்க.
அதுதான் சொல்றேன், இன்றைய சூழலை மட்டும்தான் பாக்குறீங்க, எதிர்காலத்துல உங்க பிள்ளைங்களை பத்தி கூட நீங்க யோசிக்கலையே.
ஆ, இல்ல இப்ப அவன் ஊ- இந்த மாதிரி லஞ்சம் வாங்கிட்டு வர்றவன் உனக்கு சேவை எதுக்கு செய்வான்னு நீ எப்படி நம்புற?
அவங்க ஏன் செய்ய போறாங்க? அவங்க செய்ய செய்யாம உங்களை சிந்திக்காம விடுறதுக்கு தான் இதை செய்யறாங்க.
ஆ அப்ப ஆ, அப்ப இப்ப இந்த சமுதாயம் எப்படி பாதுகாக்கப்படும்? இப்ப
அதை பத்தின அக்கறை மக்களுக்கே இல்லைன்னும் போது அரசியல்வாதிக்கு எப்படி வரும்?
ஆ, இவன் என்ன நினைக்கிறான், இன்னைக்கு நான் என் புள்ள வேலைக்கு சென்றுட்டானா, இன்னைக்கு என் புள்ள படிச்சுட்டானா, என்னைக்கு நான் சம்பாதிச்சிட்டேனா, இன்னைக்கு நான் வீடு வாங்கிட்டேனா, இன்னைக்கு என் புள்ள ச சந்தோஷமா இருக்கிறானா, இன்னைக்கு என் புள்ள கார்ல போறானா, இப்படிதான் யோசிக்கிறானே தவிர எதிர்காலத்தை பத்தி அவங்க சிந்தனை. எதிர்காலன்றது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆஹ் இவங்களோட எதிர்காலம் நினைக்கிறது வந்து இந்த அந்த டெம்பரவரி அசட்டுன்னுவாங்கல்ல, இது வந்து நிரந்தர சொத்து கிடையாது.
அவங்க சேர்த்து வைச்ச சொத்துக்களா தான் நினைக்கிறாங்களே தவிர.
உன்னுடைய அசையும் சொத்து அசையா சொத்துன்ற மாதிரி இது நிரந்தர சொத்து கிடையாது. இது இது வந்து என்னைக்கு வேணாலும் காணாம போயிடும். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம், சிறந்த உதாரணம், நம்ம நி- நிகழ்காலத்துல நம்ம அனுபவிச்ச ஒரு உதாரணம் தான் இந்த கொரோனா கொரோனா பாதிப்புன்றது.
ஆமா, உயிர்ன்றது அனைவருக்குமே சமமானது அப்படிங்கிறது இதை விட இயற்கை வந்து எப்படி
இல்ல அன்னைக்கு உயிர் மட்டும் இல்லைங்க, அன்னைக்கு உயிர் மட்டும் இல்லைங்க, சொத்து கூட காணாம போயிடுச்சுங்க.
இல்ல, அதான் உயிரை கூட நம்மளால காப்பாத்த முடியாத நிலை ஆயிடுது. அப்போ எங்க சொத்தை காப்பாத்த முடியும்?
ஆ, அப்புறம் இவங்க என்ன நினைக்கிறான், ஆ,
இது இயற்கை உணர்த்தியது. பணக்காரன் உயிரும் ஒண்ணுதான், ஏழையனுடைய உயிரும் ஒன்றுதான். அப்போ நீங்க ஒன்றுபட்டு ஊருக்காக வாழணுமே தவிர நீங்க சொந்த வாழ்க்கையை பத்தி நினைச்சு, சொந் நம்மளோட வீட்டுக்குள்ள நாலு செவத்துக்குள்ள நல்லா இருக்குன்றதை பத்தி நினைச்சு அந்த நினப்பு இல்லாம ஊரோட சேர்ந்து ஊரை பத்தி நினைச்சு வாழுங்கன்றது தான் இயற்கை. இதை விட வேற என்ன அடியை கொடுக்க முடியும்? அப்படி கொடுத்துமே மக்கள் திருந்தாம இருந்தாங்கன்னா என்ன ப என்ன பயன் இருக்கு? அப்போ ஒரு இழப்பு வந்தால்தான் நமக்கு வந்து உணர முடியுமா? இந்த நிலத்தை வந்து இழந்தால்தான் நம்ம அதை வந்து உணர முடியுமா? அதுக்கப்புறம் கண் கெட்டப்புறம் சூரிய சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பிரயோஜனம்?
எ- எ- எ-
நிக்க உங்களுக்கு நீங்க சேர்த்த சொத்து, நீங்க சே சேமி சேமிக்கிற நிலங்கள் எதுவுமே உங்களுக்கு நாளை இல்லை என்ற ஆன நிலை வந்ததுக்கு அப்புறம் அப்போ நீங்க வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? அதுக்காக தான் நாம் தமிழர் விற்கிறாங்களே தவிர உங்களுடைய உரிமை இழந்துட்டா உங்களுடைய அனைத்தும் இழந்துவிடும் அப்படிங்கிற நிலை.
என்னைக்கு இவங்க இவங்க நம்ம ஒவ்வொரு மக்களோட ஒரு மனநிலை எப்படி இருக்குன்னா, தனக்கு ஏற்படாத வரை அதை பற்றி பிரச்சனை இல்லை, அவன் வீட்டுக்கு வரணும் அந்த பிரச்சனை.
பிரச்சனை இல்லை. ஆமா,
எங்கேயோ ஒருத்தன் செத்தான், எவனோ ஒருத்தன் போனான், எங்கேயோ ஒரு மழை போச்சு, எங்கேயோ ஒரு மா மா மரம் போச்சு, எங்கேயோ ஒரு மாடு போச்சுன்ற மாதிரி இவங்க எதுவுமே இவங்களுக்கு நேரடி பாதிப்பு வராத வரைக்கும் அதை பத்தி கவலையே இல்லை. அது நேரடி பாதிப்புன்றது இயற்கை சார்ந்தோ இல்லை அரசியல்வாதி சார்ந்தோ. இப்ப அரசு இப்ப இவனே ஒரு இடத்த வாங்கினா அந்த இடம் வாங்குறதுல ஏதோ பிரச்சனை வந்து அரசியல்வாதி தலையீடு இருந்து அதுல அவன் பாதிக்கப்பட்டா மட்டும்தான் அந்த அரசியலை பத்தி யோசிக்கிறானே தவிர அது வரைக்கும் இவனுக்கு பிரச்சனையே இல்லை.
அறியாமை தான். அறியாமையினுடைய உச்சம்தான்.
இது அறியாமைன்னு இல்லைங்க, சுயநலமா தெரியுதுங்க.
இல்ல எத்தனை, ஏன்னா நம்ம நாட்டுல வந்து அந்த பொலிட்டிக்கல் அவேர்னஸோ ஸோ சிவிக் சென்ஸோ எத்தனை பேருக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அறியாமைன்னு எப்படிங்க சொல்ல முடியும்?
எத்தனை பேருக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? அப்போ அந்த அறியாமை கொண்டு எல்லாரும்
இல்ல, நீங்க சொல் நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். யார நான் நீங்க சொல்ற அந்த முன்னோ
இப்ப அந்த வழி நடத்துற இடத்துல அரசு இருக்கும்போது அவங்களே அவங்க அவங்களோட டியூட்டியை தவறும் போது இந்த மக்களுக்கு யார் சொல்லி தருவா?
இல்ல நீங்க சொல்ற முன்னுதாரணத்தை நான் ஏத்துக்கலாம். யாரை வச்சு ஏத்துக்கலாம்? அந்த பாமர மக்கள் இருக்காங்களா அவங்கள வச்சு நான் ஏத்துக்கலாம். ஆனா இந்த படிச்ச சுயநலவாதிகள் இருக்காங்களா அவங்கள நீங்க எப்படி நீங்க அப்படி சொல்ல முடியும்? அறியாமைன்னு சொல்ல முடியும்? எல்லாமே அவனுக்கு தெரியும்.
அவங்களால தாங்க அதாவது கிராமத்துல இருக்கிறவங்க கூட தைரியமா இவ- இவங்க போன முறை நமக்கு ச நல்லது செய்யறேன்னு சொல்லி செய்யல வெளியே போங்கன்னு சொல்ற தைரியம் பாமர மக்களுக்கு உண்டு. ஆனா ஒரு பணக்காரனுக்கு உண்டா? ஒரு படித்தவனுக்கு உண்டா? கிடையாது.
சுயநலவாதி யாரெல்லாம் வந்து ஒரு ஓரளவுக்கு மேம்பட்டு இருக்கானோ அவன் அத்தனை பேர் சுயநலமா தான் சிந்திக்கிறானே தவிர, ஏன்னா தான் சேர்த்ததும் தான் பெற்றதும் இதெல்லாம் தக்க வச்சுக்கணும்னா இதுல ஜாகிர அடிக்கணுன்றதுல தெளிவா இருக்கிறாங்க. ஸோ இங்க மேம்பாடுன்றது வந்து அறிவு சார்ந்து இல்லை, பொருளாதாரம் சார்ந்தும் தன்னுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை சார்ந்து தான் இருக்குதே தவிர அறிவு சார்ந்த முன்னேற்றம் இல்லை இங்க.
கண்டிப்பாக அறிவு சார்ந்தது இல்ல. ஆமா, ஏன்னா அடிப்படை கல்வியில அதெல்லாம் ஊட்டப்படல இல்ல.
இப்ப அது இல்லாம இல்ல ஆஹ் இல்ல அது இப்ப நீங்க சொன்னீங்களே ஃபண்டமெண்டலா இங்க எல்லாமே கரெக்ட் ஆயிடுச்சுங்க. ஃபண்டமெண்டல் அடிப்படை அடிப்படையா என்னெல்லாம் கல்வி இருக்கணுமோ அதை கரெக்ட் பண்ணிட்டாங்க, நாசம் பண்ணிட்டாங்க. இந்த கல்வி இவன் படிச்சான்னா நம்மளை கேள்வி கேட்பான், அப்ப இதை நாசம் பண்ண. இதை இவன் கேள்வி கேட்கிற இடத்துல தானே இவனுக்கு பொழுதுபோக்கு திணி, இதை கேள்வி கேட்கிற இடத்துல இருக்கானே இவனுக்கு போதையை திணி.
ஆமா,
இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு நிலையிலையும் மக்களை வந்து இவங்க செதைச்சிட்டாங்க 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 செதைச்சிட்டாங்க.
மூளைச்சலவையிலே, ஆமா மூளைச்சலவையிலே வச்சிருக்காங்க, சதிச்சுட்டாங்க.
இருந்தும் சில மக்கள் இது இந்த இது இது எதுவுமே இல்லாம உண்மையிலே குடிப்பழக்கம் இல்லாம பெருசா பொழுதுபோக்கு பழக்கம் இல்லாம தான் உண்டு தான் குடும்பம் உண்டுன்னு இருக்கிறவனும் இந்த அரசியலை பத்தி கவலைப்படலையே.
ஏன்னா தனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போதும் ஊர் வந்து அவங்களோட நிக்கிறதும் இல்ல, பண்றதும் இல்ல, எதுவுமே இல்ல. ஒரு விரக்தியில தள்ளப்படும் போது அவங்க என்ன பண்ண முடியும்? இப்ப நாம மட்டும் நின்று என்ன என்ன ஆக போகுது அப்படிங்கிற கேள்வி.
ஆஹ் இப்ப நீங்க சொன்ன இந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, நான் மட்டும் எப்பா நீ ஒரு நல்ல கட்சி, நீ நாம் தமிழருக்கு ஓட்டு போடு நான் உன்னை கேட்கவே இல்லைப்பா. நீ ஒரு நல்ல வேட்பாளருக்கு நல்ல கட்சி, இவங்க வந்து இது வரைக்கும் இதெல்லாம் பண்ணாங்க, இதெல்லாம் இவங்க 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 ஆட்சியா திமுக அதிமுக congress bjp இல்லை என்ன லொட்டு லொஸ்கி அவனை வேணாலும் எடுத்துங்க, அவங்களோட செயல்பாடுகள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துட்டீங்க.
அவங்களோட செயல்பாடுகளை இவ்வளவு வருடங்களா பார்த்துட்டீங்க, இருந்தும் திருப்பி திருப்பி நீங்க மாத்தி போடுறதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு எனக்கு புரியலங்க.
தைரியம் இல்லைங்க, தைரியம் இல்லை. அறம் சார்ந்து நிக்கிறதுக்கு மாத்தி போடுறதுக்கு நம்ம அந்த நிமிஷத்துல கூட அது, அதாவது வீட்டுல இருந்து கிளம்பும் போது இல்ல இந்த முறையாவது நம்ம சரியா ஒரு முடிவு எடுக்கணும்ன்ற கிளம்பும் போது அங்க வந்து நிக்கும் போது அந்த முடிவுல ஒரு தடுமாற்றம் வருது.
இதுக்கு
ஏ அந்த இடத்துல அந்த தைரியத்தை இழந்துடுறாங்க அப்போ அப்படிங்கிற கேள்வியை கேட்க வேண்டியதாயிடுதே.
ரொம்ப மன வலிமையா வலி கொடுக்குதுங்க. வலிமை இல்லை, வலி வலிமை இழந்து வலி கொடுக்குது. எப்படி இதை இந்த மக்கள்கிட்ட
அந்த அளவுக்கு இவங்களை ஆட்கொண்டிருக்கிறாங்க அரசியல் கட்சிகள் இன்னைக்கு அரசியல்னு சொல்லி. ஏன்னா சுதந்திர போராட்ட தியாகிகள் வாழ்ந்த பார்த்த அரசியல் வேற, அவர்கள் காலத்துல இருந்த அரசியல்வாதிகள் வேற. இப்படி மல்யுத்தம் செய்து அடித்து கொண்டு ஒரு நாட்டை நாசம் பண்றதுக்கு கூடி கூட்டணின்ற பேர்ல கூடி உட்காந்து பேச மாட்டாங்க.
என்னன்னா ஒரு
அந்த மாதிரியான அரசியல் மீது மக்களுக்கு நம்பிக்கை போய்விட்டது. அப்போ திடீர்னு நான் நான் என்னால் முடியும், நான் நல்லது செய்வதற்கு ஆற்றல் உண்டு அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டு வந்தாலும் அவனை சந்தேகிக்க தான் தோணுதே தவிர அவர் கூட நின்று துணையா நின்று நீங்க செய்யுங்க, எங்களுக்கு வந்து அப்ப அதுக்குண்டான ஆள் இல்லை, இந்த இடத்துல வந்து அப்படி ஒரு தேவை இருக்கிறது, இருந்தாலுமே உங்களை சப்போர்ட் பண்றது கூட எங்களுக்கு கைகள் நடுங்குகிறது அப்படிங்கிற நிலையில தான் வச்சிருக்கிறாங்க.
சரி, நம்ம இறுதியா ஒன்று சொல்லலாம் மக்கள்கிட்ட. இப்போ நீங்க ஒரு நாம் தமிழரை தேர்வு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா மக்கள்கிட்ட என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க? மக்கள் நேரடியாக அவங்ககிட்ட சொல்லுங்க.
நாம் தமிழர் ஏன் தேவை, தேவையா இல்லையா அப்படிங்கிற கேள்வி முதல்ல நல்லா விளங்கிக்கிட்டு அதை வந்து உள்கொண்டு அதை வந்து நம்ம மனசாட்சிக்கு நம்ம கேட்கும் போதுதான் உண்மையிலே நமக்கு வந்து என்ன தேவை இந்த நாட்டுக்கு, நமக்கு, நம் மக்களுக்கு, நம் பரம்பரைக்கு, அப்படி நம்மளுடைய நம்மை சார்ந்து இருக்கிற பிள்ளைகளுக்கு, சந்ததிகளுக்கு.
சந்ததி
அப்போ அந்த கேள்விக்கான விடை தான் நாம் தமிழர். இது நாம் தமிழரை விட வே சிறப்பாக வேற எந்த கட்சி செய்திட்டாலும் அது எப்பவோ வென்றிருக்கிறோம். ஆனா யாருமே அதை செய்ய துணிய மாட்டாங்க அப்படிங்கிறது தான். அப்போ ஒரு கட்சி வந்து வருது, அதுவும் நம்மளுடைய இனத்தின் பேரை தாங்கி கொண்டே வருது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய புரட்சி. அது அந்த புரட்சிக்கு வந்து அது அதுக்கு ஆதரவு கொடுக்கறத விட வேற என்ன சிறந்த வேலை நமக்கு இருந்துட முடியும் அப்படிங்கிறது தான். அதனால ஒரு அதுவும் இன இனத்தை தாங்கி, இனப்பெருமையை தாங்கி ஒரு கட்சி அரசியல் புரட்சி செய்கிறது. அரசியல் புரட்சி செய்கிறது அவ்வளவு எளிது அல்ல. ஏன்னா ஆயிரம் இயக்கங்கள் இருக்கலாம், ஆயிரம் தலைவர்களும் உருவாகலாம். ஆனால் அவர்கள் எல்லாம் அரசியல்ல வெல்றது என்றது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். அதில் குதித்த அந்த அதில் குதித்து நீச்சல் அடிக்கிறதுக்கு இல்லை, மூச்சோட கூட திணறிட்டு இருக்க நிறைய பேர் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால இவ் அவங்க தொடர்ந்து ஒரு பதினைந்து ஆண்டு காலம் எதிர்நீச்சல் போட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற இடத்துல இருக்கும்போது சற்று அதை பற்றி நம்ம சிந்தித்து நம்ம ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பார்க்கறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. வாய்ப்பு கொடுங்க, நீங்க நம்பிக்கை வைக்கணுங்கிறது கூட இல்லை, கொடுத்தால் தானே என்ன விளையும் அப்படிங்கிறது தெரியும். அதனால அந்த வாய்ப்பு முதல்ல கொடுப்போம், அப்புறம் அவங்க வந்து நம்பிக்கை அவங்க ஊட்டட்டும் அப்படிங்கிறது.
சிறப்பு சிறப்பு. அதுதாங்க, நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியை கண்மூடித்தனமா நீங்க ஏத்துக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்க வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி உங்க முன்னாடியே சில கேள்விகளை எழுப்பிக்கங்க. இது வரைக்கும் ஆண்டு வந்த ஆண்ட கட்சிகள்லாம் நீங்க எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்க இது வரைக்கும் செஞ்ச லஞ்ச ஊழல், இது வரைக்கும் நம்மளுடைய இயற்கை சார்ந்த அழிவுகள், இன்னைக்கு நீர் இல்லை, நிலம் சுத்தமாக இல்லை, காற்று இல்லை, இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்றத நீங்க கண்கூட பார்த்துட்டீங்க. தயவு செய்து இந்த வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்க வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் உங்கள் குடும்பமும் சார்ந்து மிகப்பெரிய ஒரு விவாதத்தை உங்களுக்குள்ள உருவாக்கிக்கங்க. இது நாம நம்ம இந்த வாக்குன்றது சாதாரணமா ஒரு நாள் கூத்து இல்லை. இது இது நீங்க செய்யக்கூடிய இந்த வாக்குன்றது நம்மளுடைய வாழ்நாளுக்கும் நம்மளுடைய சந்ததிகளுக்குமான ஒரு வாக்கு. ஏன் அப்படின்னா இந்த நீங்க செலுத்தக்கூடிய வாக்கு தான் நம்மளுடைய அனைத்து உரிமைகளையும் பாதுகாக்க போது, நம்மளோட அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்ய போகுது. இந்த வாக்கு நீங்க சரியா செலுத்தலைன்னா உங்களோட வாழ்க்கை அடுத்த அஞ்சு வருஷம் நீ சரியா அஞ்சு வருஷம்ன்றத நீங்க அப்படி ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள சுருக்கக்கூடிய ஒரு விஷயமே இல்லை. அவன் ஒரு ஒப்பந்தத்தை வந்து இருபது வருஷத்துக்கு போட்டு போகலாம், வாழ்நாள் முழுக்க கூட ஒரு ஒப்பந்தத்தை போட்டுட்டு போகலாம். அந்த ஒப்பந்தம் தான் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்கும். ஆக இந்த விவாதங்கள்ன்றது வந்து அரசியல்ன்றது சாக்கடை இல்லை. அந்த அரசியல் சாக்கடையை தூய்மை செய்யறதுக்கு நம்ம ஒவ்வொருத்தரோட பங்கீடு இருக்கு. அதுதான் அந்த வாக்கு. அந்த வாக்கை நீங்க மிகப்பெரிய ஒரு விவாதத்துக்கு உள்ளாக்கி ஒரு கருத்து மாட் கருத்து பரிமாற்றங்களை உருவாக்கி சாதி மதங்களுக்கு வே அதுலேருந்து வெளியே தள்ளி வந்து நின்று இனமாகவும் மொழியாகவும் ஒன்றுபட்டு யாரை தேர்ந்தெடுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணுங்க. நீங்கள் நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்க நான் கேட்கலங்க. ஏன்னா அப்படி கேட்டேன்னா நான் ஒரு சுயநலவாதி தான், என் கட்சி சரின்னு நான் சொல்றேன். நான் அப்படி சொல்லலை. நீயே சீர்தூக்கி பாருங்க. பதினாறு வருஷமா நாம் தமிழர் கட்சி எதுக்காக இருக்கிறாங்க, இது வரைக்கும் அவங்க செயல்பட்டு வந்த விதங்கள் என்ன, இப்ப இது வரைக்கும் அந்த மக்கள் மேல என்ன, இது வரைக்கும் நீங்க நாம் தமிழர் குறை சொல்றதுக்கு உங்ககிட்ட என்ன இருக்குன்றதை நீங்க எடுத்து பாருங்க. இது வரைக்கும் ஏதாவது நாங்கள் வந்து ஊழல் லஞ்சத்தில் ஈடுபட்டோமா, இல்லை ஏதாவது அரசியல் சார்ந்த விஷயங்களில் செயல்படாமல் போயிட்டோமா, மக்கள் போராட்டங்களை வந்து நிற்காம போயிட்டோமா, எதை பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் முன்ன வந்து நிற்கலை, இதெல்லாம் நீங்கள் பாருங்க. இது எல்லாத்தையும் எப்படி வந்து திராவிட கட்சிகளை ஒரு ஒரு க உங்களுடைய கருத்துக்களில் விவாதிக்கக்கூடிய ஒரு பொருளாக வைக்கிறீங்களோ, அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியை ஒரு விவாத பொருளை ஆக்கி நீங்கள் முடிவெடுங்க.
முக்கியமா இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். பல மக்களுக்கு வந்து அரசியல்லாம் நமக்கு தேவையா அப்படிங்கிற கேள்வி அவங்களுக்குள்ள இருக்கு. அந்த கேள்வி அழியும் போதுதான், அந்த கே இல்ல அந்த கேள்விக்குண்டான ஆராய்ச்சியில அவங்க இறங்கும் போதுதான் அவங்களுக்கு உண்மையிலேயே அனைவருமே எந்திரிச்சு போய் முதல்ல வாக்களிக்கணுன்ற எண்ணம் வரும்.
எப் ஆ ஆமாம்,
அப்புறம் தான் யாரை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமும் வரும். சில பேர் அந்த கேள்வியிலேயே த தடுத்துடுறாங்க. அதனாலதான் வந்து நூறு விழுக்காடு வாக்குகள் வந்து இடம்
அது நூறு விழுக்காடு வரகள் வரப்போறது இல்லை, அது நிச்சயமா வராது.
இல்ல இருந்தா அதுக்கு உண்டான முயற்சிகளை கூட எடுக்காம இருக்கிறது ஜனநாயகமே கிடையாது.
ஏன்னா அதுக்கு முயற்சி நம்ம நியர் அட்லீஸ்ட் தொண்ணூறாவது கொண்டு வரலாம். ஆமாம், தொண்ணூறு கொண்டு வரலாம்.
நூறு சதவீ நூறு விழுக்காடு மக்களுடைய அரசியலை வந்து ஒரு எழுபது பர்சன்ட் மக்கள் தான் தீர்மானிக்கிறாங்கன்னா அதுல என்ன ஜனநாயகம் இருக்கு?
அது நிச்சயமா இல்லை தான், நிச்சயமா இல்லை. அதே மாதிரி இவங்க என்ன நினைச்சிடுறாங்க, மக்கள் வந்து நம்ம நம்ம குடும்பத்துல நம்ம படிச்சு நம்ம சொத்து சேர்த்து நம்ம செட்டில் ஆயிட்டோம்னா நல்லா வாழ்ந்துடலாம் நினைக்கிறாங்க. நிச்சயமா முடியாதுங்க. நீங்க சேர்க்கிற அந்த காசை செலவழிக்கிறேன்னா கூட இந்த அரசியல் தான் முடிவு பண்ணணும். நீ செலவு பண்ணணுமா பண்ணக்கூடாதா, நீ எதை வாங்கணும் எதை உண் உண்ணணும்னு சொல்லி அந்த அரசியல் தான் தீர்மானிக்கும்.
அதே தான் நானும் சொல்ல வந்திருந்தேன். அதுவுமே இன்னைக்கு இந்த ஒன்றிய பாஜகன்னு சொல்ற அரசு, நீங்க நம்ம குடிக்கிற டீல இருந்து ஆரம்பிக்கிறாங்க அவங்களுடைய அரசியல். அப்போது நம்ம விழிச்சு சிந்திச்சு யோசிக்கணும், நம்ம எந்த அரசியல்வாதியை தேர்ந்தெடுக்கணும், எந்த மாதிரியான அரசு தேர்ந்தெடுக்கணும், யார் நம்மை ஆள வேண்டும் என்று தேர்வெடுக்கக்கூடிய.
அம்மா இவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் நான் ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, நீ ஓட்டு போட்டு என்ன நடக்க போகுதுன்றத நீ ஓட்டு போட்டுட்டு கேளு.
ஒருவேளை நாளைக்கு நீங்கள் என்ன அணி துணி அணிய வேண்டும், என்ன சாப்பாடு உண்ண வேண்டும் என்று வரை கூட அவங்க தீர்மானிக்க அதிகாரம் வந்துவிட்டால் நம்ம என்ன செய்வோம்?
ஆமா,
அப்போ நம்ம இருக்கிற இடத்துக்கு எல்லாம் என்ன மாதிரியான பாதுகாப்பு அவர்களால் கொடுக்க வேண்டும்? இவ்வளவு அதிகாரம் இருக்க திணிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இருக்கும்போது நாம் எச்சரிக்கையாக நம் நிலம் சார்ந்து நம் உரிமை சார்ந்து இருப்பவர்களை நாம் ஆதரிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம் அப்படிங்கிறது நீங்க உணர்ந்துக்கணும். அது உணர்ந்தாதான் அது வந்து சிறந்த. அது ஏன் அந்த தள்ளப்படுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்? நம்ம முன்னக்கூட்டியே எச்சரிக்கையா இருந்து அதை நம்ம யோசிக்கணும்.
ஏன்னா இப்போ மக்கள் இது மக்கள் மக்களுக்கு நாங்கள் இறுதியாக சொல்றது ஒன்று தாங்க, நம்ம இனத்தையும் நம்ம நிலத்தையும் பாதுகாக்கணும்னா நம்ம மண்ணுக்கான ஆள் தான் இந்த மாநிலத்தை ஆளணும்.
இது
கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக எல்லாத்தையும் இழந்து கையேறி நிலையில நிற்கிறோம். இன்னும் நீங்கள் வந்து இது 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 பக்கமாக மக்கள் வந்து செவிச்சா செவி செவி சாய் சாய்க்கலைன்னா
ஏன் கையேறு நிலைக்கு வந்து விட்டோம்னா ஆறு லட்சத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் பிற வாக்காளர்களை, பிற மாநில வாக்காளர்களை இணைத்து விட்டார்கள் தமிழகத்தில். இப்ப நம்ம என்ன செய்ய போறோம்? இந்த ஆறு லட்சம் என்பது நாளைக்கு ஒரு கோடி, ரெண்டு கோடி, மூணு கோடியாக மாறிவிட்டால் நமது அரசியலை வேற யாரோ நிர்வகிக்க போறாங்க, தீர்மானம் பண்ண போறாங்க அப்படிங்கிற அதிகாரம் நம்ம கையை விட்டு போக போகுது.
அதான் இன்னைக்கு அதான் நமக்கு
நம்ம என்ன செய்ய போகிறோம்? இப்போது கூட நாம் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் அந்த நிலைக்கு தள்ளப்பட்டு விழித்தால் என்ன, விழிக்க விழி நம்ம எழுந்துக்கலாம் என்ன அப்படிங்கிற கேள்விக்கு நிலை வரும். ஆனால் அப்போது யாரும் நம்மளை காப்பாற்ற முடியாது.
ஆமாம், இன்னைக்கு நம்ம எப்படி எஸ்ஐஆர்ன்ற சொல்லி ஒரு தீவிர திருத்த மசோதா இருக்குதோ அது மாதிரி நம்ம நம்ம நிலமும் நம்ம இனமும் இன்னைக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் தான் இருக்கிறோம். இந்த தேர்தலையும் நம்ம விட்டுட்டோம்னா நிச்சயமாக நம்ம உயிர் பிழைக்கிறதுன்றது வந்து பெரிய கேள்விக்குறி தான்.
அந்த எஸ்ஐஆரை திணிக்கக்கூடிய அரசியல்வாதியின் குரவலை பிடித்து நசுக்கிய மாநிலங்கள் அந்த அந்த சீர்திருத்த நிலையிலிருந்து தப்பித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு எப்போது அந்த நிலைக்கு அவர்களை நசுக்க நசுக்கி இதை கொண்டு வராதீர்கள், இது எங்களுக்கு ஆபத்தானது அப்படின்றத எப்போ செய்யறோமோ அப்போதான் இந்த எஸ்ஐஆர் என்பது இதுல இருந்து நம்ம வந்து தப்பிக்க முடியுங்கிறது தான். உண்மையாகவே வந்து என்ன சொல்றது, பட்டியலிருந்து நீக்கப்பட வேண்டிய தகுதியற்றவர்களை நீக்க வேண்டியது உண்மைதான், மாற்று கருத்தில்லை. ஆனால் அதுக்காக வெளி மாநிலத்துல வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேரை சேர்க்கிறது சரி என்று எந்த விதத்திலும் ஏற்க முடியாது, எந்த விதத்திலும் ஏற்க முடியாது.
அதனால் மக்கள் விழிப்புணர்வு அடைந்து இந்த இருபத்தாறு தேர்தலில் சரியான வாக்கை செலுத்தி சரியான வேட்பாளரை தேர்ந்து தேர்வு செய்யுங்க, சரியான கட்சிக்கு வாக்களிங்க. நன்றி, வணக்கம்.